Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. உதியின் பெருமை. மேலக்கோன் என்னும் ஊரில் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் ஒருவர் இருந்தார். அவருடைய சகோதரனின் பையனுக்கு தீராத வியாதி, எலும்பு அரிக்கப்பட்டு வந்தது. டாக்டரும் அவருடைய சகோதரர்களான மற்ற டாக்டர்களும் எல்லா விதத்திலும் முயற்சி செய்தும் நோயை தீர்க்க முடியவில்லை. பையனின் தீராத வலிக்கு முடிவு காண முடியவில்லை. பையனின் தந்தைக்கு அவருடைய சிநேகிதர்கள் பாபாவிடம் அழைத்து சென்றால் தீராத வியாதியும் வெறும் பார்வையால் தீர்ந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆகவே பையனுடன் பெற்றோர்கள் ஷீரடிக்கு சென்றார்கள். பாபாவின் காலில் விழுந்து வணங்கி பையனை கிடத்தி எப்படியாவது அவனை சௌகரியம் செய்ய வேண்டினார்கள். கருணையுள்ள பாபா இந்த மசூதியில் கால் வைத்தவுடன் அவனுடைய துன்பங்கள் முடிகின்றன என்றார். பையனை உட்கார வைத்தார்கள். பாபா தன் கைகளினாலேயே வியாதியுள்ள பாகத்தை தடவி கொடுத்தார். பையனும் திருப்தியடைந்து உதியை பூசியவுடன் வலி சொஸ்தமாகி சில நாட்களில் குணப்படுத்தப்பட்டான். பெற்றோர்கள் சில நாள் தங்கி பிறகு பாபாவிற்கு நன்றி சொல்லி விடை பெற்றார்கள். இதை அறிந்த டாக்டர், அதாவது பையனின் சித்தப்பா, ஆச்சரியமடைந்து பாபாவை தரிசிக்க எண்ணம் கொண்டார். ஆனால் மேலக்கோனிலும் மன்மாடிலும் பாபாவை பற்றி மோசமாக கேள்விப்பட்டு சீரடி போவதை நிறுத்திவிட்டார். சில நாள் ஓய்வு எடுப்பதற்கு பம்பாயில் தங்கின போது மூன்று இரவுகளும் ஒரு குரல் இன்னும் என்னை நம்பவில்லையா என்று கேட்டது. பிறகு அது பாபாவின் குரல்தான் என்றறிந்து ஷீரடிக்கு போக தீர்மானித்தார். அப்பொழுது பம்பாயில் ஒருவருக்கு விடாமல் ஜுரமடித்து இறங்கும் அடையாளமே தெரியாமல் இருந்தது. ஆனால் சீரடிக்கு செல்வதை தள்ளி போட வேண்டியதாய் இருந்தது. ஆனாலும் டாக்டர் தன் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் செய்து கொண்டார். இந்த ஜுரம் இன்று இறங்கிவிட்டால் நாளையே சீரடிக்கு கிளம்புவேன் என்று சபதம் செய்தார். உடனே ஜுரம் இறங்குவதை கவனித்தார். பிறகு நேரத்தில் ஜுரம் முழுக்க குறைந்துவிட்டது. பிறகு சீரடிக்கு சென்று தரிசனம் செய்து பாபாவை வணங்கினார். பாபா இவ்வாறாக அவரை பக்தராக்கினார். டாக்டர் பிள்ளை. இவர் பாபாவின் சிறந்த பக்தர். பாபாவால் மிகவும் விரும்பப்பட்டவர். சகோதரர் என்றே பாபா இவரை அழைத்து வந்தார். பாபா அநேக விஷயங்களை பற்றி இவரிடம் யோசனை செய்வார். இவரை எப்பொழுதும் தன் பக்கத்திலேயே வைத்திருப்பார். இந்த டாக்டருக்கு சிலந்தி கட்டி காலில் வீக்கமுற்று மிக்க அவஸ்தைப்பட்டார்.
காகா சாஹேப் தீட்சிதாரிடம் வாடாவில் டாக்டர் பிள்ளை, வலி என்னால் தாங்க முடியவில்லை, சாகவும் தயாராக உள்ளேன். இந்த வலி என்னுடைய பூர்வ கர்மத்தின் பலன் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் பாபாவிடம் போய் எனக்காக சொல்லி இந்த வலியை நிறுத்தச் சொல்லுங்கள். இந்த கர்ம பலனை என்னுடைய வருங்கால பத்து ஜென்மங்களுக்கு மாற்றிக் கொடுக்கச் சொல்லுங்கள் என்று வேண்டினார். தீட்சிதரும் பாபாவிடம் சென்று சொன்னார். பாபா, பயப்பட வேண்டாம் என்று சொல்லுங்கள். பத்து ஜென்மங்களுக்கு ஏன் அவஸ்தைப்பட வேண்டும்? பத்து நாட்களில் அவன் கர்மத்தை முடித்து வைக்கிறேன். நான் எதையும் கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது சாவதற்காக ஏன் வேண்டுகிறான்? அவனை இங்கே கொண்டு வாருங்கள். அவனுடைய கஷ்டங்களை முழுக்க தீர்த்து விடலாம் என்று சொன்னார். டாக்டரை தூக்கி வந்து பாபாவின் வலது பக்கத்தில் உட்கார வைத்தார்கள். பாபா தான் சாய்ந்து கொள்ளும் திண்டை பிள்ளைக்கு கொடுத்து, சஞ்சலம் இல்லாமல் இங்கே படுத்திரு. உண்மையான மருந்து தனது பூர்வ கர்ம பலனை அனுபவித்து தீர்ப்பதே. கர்மமே நமது சந்தோஷத்திற்கும் துக்கத்திற்கும் காரணம். ஆகவே எது வந்தாலும் ஏற்றுக்கொள். கடவுளே எல்லாவற்றிற்கும் பொறுப்பு. அவரே நினைத்திரு. அவரே உன்னை காப்பாற்றுவார். அவரிடம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் சரணடைய செய்த பிறகு அவர் எப்படி காப்பாற்றுகிறார் என்று சொன்னார். டாக்டர் பிள்ளை நானா சாஹேப் கட்டு போட்டிருப்பதாகவும் அதனால் வலி தீரவில்லை என்றும் சொன்னார். பாபா, அதை அவிழ்த்துவிடு, இல்லையேல் நீ இறந்து விடுவாய். இப்பொழுது ஒரு காக்கை வந்து உன்னை கொத்தும், பிறகு வியாதி தீர்ந்துவிடும் என்றார். இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது அப்துல் என்கின்றவர் மசூதியை சுத்தப்படுத்துவதற்கும் விளக்குகளை சுத்தப்படுத்துவதற்கும் பாபாவின் மிகுந்த பக்தராக அவர் மசூதிக்கு வந்தார். அவ்வாறு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய பாதம் தவறி போய் பிள்ளையின் வீங்கிய பாதத்தின் மேல் அழுத்தப்பட்டு விழுந்தார். அந்த கால் ஏற்கனவே வீக்கமானது. அப்துலின் கால் அழுத்தவே சிலந்தி கட்டி உடைந்து இரத்தமும் சீழும் நிறைய வெளியே வந்தன. டாக்டர் பிள்ளை வலி தாங்க முடியாமல் ஓவென்று கதறி அழுதார். சிறிது நேரம் கழித்து வலி தீர்ந்து பிள்ளை பாட்டு பாட ஆரம்பித்தார். அப்பொழுது பார் பாவ் இப்பொழுது வலி சரியாகி பாட்டு பாடுகிறார் என்று சொன்னார் பாபா. பிள்ளையும் பாபாவை பார்த்து, எப்பொழுது காக்கை வந்து கொத்தியது என்று கேட்டார். பாபா, நீ காக்கையை பார்க்கவில்லையா? அந்த காக்கை திரும்பவும் வராது. அப்துல் தான் அந்த காக்கை. போய் வாடாவில் தங்கி ஓய்வெடுத்துக்கொள், சரியாகிவிடும் என்றார். விடாமல் உதியை தண்ணீரில் கலந்து குடித்தும் நோய் தீர்ந்தும் பிள்ளை சரியானார். எல்லாம் பாபாவின் லீலையே.
ஷாமாவின் மைத்துனி. சாமாவின் இளைய சகோதரர் பாபாஜி சீரடி அருகில் சாவுல் கிணத்தருகே வசித்து வந்தார். ஒரு சமயம் அவருடைய மனைவி பிளேக்கினால் தாக்கப்பட்டு மோசமான நிலையில் இருந்தார். பாபாஜி மசூதிக்கு ஓடி வந்து சாமாவிடம் சொல்லி அவரை வீட்டிற்கு அழைத்தார். சாமாவும் பயந்து பாபாவிடம் சென்று அவருடைய உதவியை நாடி மைத்துனியின் நோய் தீர்க்க வேண்டினார். தம்பியின் வீட்டிற்கு சென்று வர உத்தரவும் கேட்டார். பாபா அப்பொழுது செல்ல வேண்டாம் என்றும் உதியை அனுப்பும்படியும் சொன்னார். பிளேக் நோயை பற்றி பயப்படாதே, கடவுள் எஜமானனும் தகப்பனாரும் ஆவார். அவள் சரியாகி விடுவாள். இப்பொழுது செல்ல வேண்டாம், நாளை காலையில் போய் உடனே திரும்பு என்றார். ஷாமாவிற்கு பாபாவின் உதியில் முழு நம்பிக்கை. பாபாஜியிடம் கொடுத்தனுப்பினார். பிளேக் கட்டிகள் மீது உதியை தடவியும் தண்ணீரில் கலந்து குடிக்கும்படி செய்தும் ஜுரம் குறைந்து நன்றாக தூங்கினாள். அடுத்த நாள் காலையில் பாபாஜி தன் மனைவி துளியும் பிளேக் நோயினால் அவஸ்தைப்பட்டதாக தெரியாமல் இருப்பதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். அடுத்த நாள் சாமா பாபாஜி வீட்டிற்கு போய் பார்த்து மைத்துனி துளியும் நோய் இல்லாமல் தேநீர் தயாரிப்பதை பார்த்து வியந்து பாபாவை மனதார வாழ்த்தினார். ஷாமா மசூதிக்கு திரும்பி வந்து, தேவா, முதலில் புயலை கிளப்பி மனதை குழப்பி பிறகு சரி செய்து சந்தோஷத்தை கொடுக்கிறீர்கள் என்றார். பாபா, நான் ஒன்றும் செய்யாவிட்டாலும் என்னையே எல்லாவற்றிற்கும் காரணாக்குகிறீர்கள். நான் வெறும் சாட்சி மட்டுமே. எல்லாவற்றையும் செய்பவர் கடவுளே. அவர் கருணை உள்ளவர். எல்லா சுமைகளையும் அவர் பேரில் போட்டால் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மையே கிட்டும் என்றார். ஈரானி பெண். ஈரானில் உள்ள ஒருவருடைய பெண்ணிற்கு அடிக்கடி வலிப்பு வந்து மூர்ச்சை அடைந்து விடுவாள். ஒரு மருந்தும் அவளை சொஸ்தமாக்க முடியவில்லை. கடைசியாக ஒரு நண்பரின் சிபாரிசின் பேரில் பாபாவின் உதியை காகா சாஹிப் தீட்சிதரிடம் இருந்து பெற்று அதை தண்ணீரில் கலந்து தினமும் குடிக்க கொடுத்து வந்தார்கள். அடிக்கடி வந்த வலிப்பு ஒரு மணிக்கு ஒன்றாகி பிறகு ஏழு மணிக்கு ஒன்றாகி பிறகு முழுக்கவே நின்றுவிட்டது. ஹர்தா கணவான். ஒரு வயதான கணவான் ஹர்தாவை சேர்ந்தவர். சிறுநீர் கழிக்கும் இடத்தில் ஒரு கல் மாட்டிக்கொண்டு வெளியே வராமல் அவஸ்தை கொடுத்தது. வயதானவராதலால் ஆபரேஷன் செய்ய தயங்கினார்கள். அந்த ஊரின் இனாம்தார் சாய்பாபாவின் பக்தர். இதனை அறிந்து பாபாவின் உதியை கொடுத்து நீரில் கலந்து குடிக்கச் சொன்னார். அப்படி செய்ததும் ஐந்து நிமிடங்களில் சிறுநீர் மூலமாக அந்த கல் வெளியே வந்துவிட்டது. எல்லோரும் பாபாவின் உதியின் சக்தியை பார்த்து வியந்தார்கள்.
பம்பாய் மாது. இந்த மாது எப்பொழுதும் பிரசவ சமயத்தில் ரொம்பவும் வலியினால் அவஸ்தைப்பட்டாள். கல்யாணில் ராம மாருதி என்கின்ற நண்பர் ஷீரடிக்கு அழைத்து சென்றால் வலியில்லாமல் பிரசவமாகும் என்று சொன்னார். அதே மாதிரியாக சீரடிக்கு சென்றவுடன் பாபாவுடன் இரண்டு மாதம் தங்கினார்கள். பிறகு ஊருக்கு வந்து பிரசவ சமயத்தில் பாபாவின் உதியை நீரில் கலந்து குடித்ததின் பயனாக வலியே இல்லாமல் பிரசவமாகி நிம்மதி அடைந்தார்கள். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.